விவாதத்திற்கு பாரதிய கட்சி தயாராக இருக்கிறது திருமாவளவன் அவர்கள் மேல என் ப்ராசிகூஷன் சாங்ஷன் கொடுக்கல அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தை முழுமையாக கட்டி கொடுப்பதாக சொன்னார்கள் இப்ப நீங்க சொல்லுங்க நான் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவாதி என்று சொல்வதிலே என்ன தவறு இரண்டாயிரத்தி மூன்றுல பத்திரிக்கையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க ராமர் கோவில் இந்தியாவில் கட்டலினா பாகிஸ்தான்ல கட்டுவாங்க முடிச்சந்த ஒரே கேட்க சொல்ற ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு தீவிரமான இந்துத்துவாதி யாராவது அதிமுக நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜஸ்டிஸ் ஜே எஸ் வர்மா உச்ச நீதிமன்றம் ஹிந்துத்துவாவை பத்தி ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க அந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த தீர்ப்பை யாரும் ஸ்டாண்டிங் ஆன் ஆராயில்த் மலானி போன்ற மனிதர்கள் ஒரு பக்கம் ஆஜரான சிவசேனா என்ன கேஸ் ஹிந்து என்ன ஒரு தலைவர் தேர்தல் தளத்தில் இந்துத்துவான்னு சொன்னா அது மத பிரச்சாரமா இல்லையா ஒரு மதமா ஹிந்துவா இதுதான் கேள்வி இது உச்ச ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு பிறகு ஒரு சரித்திர தீர்ப்பு கொடுக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அது ஏடிஎம் கே இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு முறை அதை டவுன்லோடு பண்ணி படிக்கணும் ஹிந்துத்துவா என்பது மதம் சார்ந்தது கிடையாது இட்ஸ் அ வே ஆஃப் லைஃப் அது வாழ்வியல் முறை இந்த மண்ணினுடைய கலாச்சாரம் இந்த மண்ணில் பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருபதாயிரம் ஆண்டுகளாக நாம் எப்படி வாழ்ந்திருக்கின்றோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய உணர்வு இந்துத்துவா

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபது எடுக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் பேசிய ஒரு தலைவர் செல்வி ஜெயலலிதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்டாண்ட கேளுங்க முன்னூத்தி எழுபதை பத்தி ஸ்டாண்ட் என்ன ராமர் கோவிலை பத்தி அம்மா ஜெயலலிதா அவர்கள் கவுன்சில் மீட்டிங் நவம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேசுறாங்க என்ன சொல்றாங்கன்னா கரசேவை என்பது தவறான வார்த்தை கிடையாது அது பண்ணி கவுன்சில் குறிப்பாக இந்த கரசேவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்திய பிரதேசம் ஹிமாச்சல பிரதேசம் ராஜஸ்தான் இந்த பாபரி மசித்துக்காக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றத நான் கடுமையாக எதிர்க்கின்றேன் அப்படின்னு ஜெயலலிதா இன்டகிரேஷன் கவுன்சில் பேசியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல செல்வி ஜெயலலிதா இருபது லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுக அதனுடைய நிறைவு விழா சென்னையில் நேஷனல் அவேக்கனிங் மீட்டிங்க்கு எல் கே அத்வானி வந்து பங்கேற்கிறாங்க இரண்டாயிரத்தி மூன்றுல பத்திரிகையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க ராமர் கோவில் இந்தியால கட்டலினா பாகிஸ்தான் ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்றாங்க முட்டி வழி அதனால ராமர் கோயிலுக்கு போக மாட்டேன் இடுப்பு வழி அதனால போக மாட்டேன் அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு ரெண்டாயிரத்தி மூன்று யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு அம்மா ஜெயலலிதா அவங்க சொல்றாங்க இட் இஸ் வெரி மச் நெசசரி ஃபார் அ மல்டி ரிலிஜியஸ் கண்ட்ரி லைக் இந்தியா ரெண்டரிங் ஈக்குவாலிட்டி டு ஆல் பொது சிவில் சட்டம் என்பது வேண்டும் என்கிறாங்க இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலைல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்க்கிறார் கம்பேர் பண்ண ராமசேத்து ராமசேத்துவை பத்தி மார்ச் இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு கிட்ட சொல்றாங்க இந்த ராமர் பாலத்தை ஒரு நேஷனல் மானுமெண்டா நீங்க அறிவிங்க அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் பெட்டிஷன் இரண்டாயிரத்தி ஏழுல ஜெயலலிதா அம்மா ஃபைல் பண்றாங்க அதுல டியூட்டி கோரின் போர்ட்டஸ்ட் யூனியன் ஆஃப் இந்தியா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் ராமர் சேதுவ நேஷனல் மான்மென்ட் பாரம்பரிய சின்னமா அறிவிங்கிறாங்க ஆனா இன்னைக்கு அசெம்பிளியல எடிஎம்கேனுடைய ஆபீஷியல் ஸ்டேட் என்ன பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் சொல்றாங்க நயனார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி இதை முழுமையாக ஆதரிக்குது அதாவது ராம் சேதுவை பொறுத்தவரை அந்த நேஷனல் மான்மென்ட் வரணும் ஜெயராமன் அவங்க சொல்றாங்க இந்த ப்ராஜெக்ட்டை நாங்க ஸ்டடி பண்ணுவோம் ஸ்டடி பண்ணிட்டு அதுடைய சாதக பாதகத்தை பார்த்து அதன் பிறகு முடிவெடுப்போம் அப்படி அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கொள்கையிலிருந்து

அலுவலகம் இதே சென்னையில பயங்கரவாதிகளால் குண்டு வெடித்து தகர்க்கப்பட்ட பொழுது அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆர் எஸ் அதை மறுத்தது நாங்களே மக்கள்கிட்ட பணம் வாங்கி கட்டிக்கிறோம் அரசு பணத்தில எங்களுக்கு கட்டி கொடுக்காது அரசு பணத்திலே ஒரு ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தை கட்டி கொடுப்பேன் குறிப்பாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க இப்ப நீங்க சொல்லுங்க நான் ஜெயலலிதா அவர்கள் ஹிந்துத்துவாதி என்று சொல்வதிலே என்ன தவறு சார் விவாதம் தேவை தேவை சொல்றதை விட இன்னைக்கு தமிழகத்துல இந்த ஹிந்துத்துவா அப்படிங்கிற வார்த்தையை குழந்தி பிசங்கி அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அடிச்சு ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க இன்னைக்கு நாம் எதை சொல்லுகின்றோம் என்றால் ஹிந்துத்துவா என்பது நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை இப்போ பாருங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருமண விழாக்கு போறாங்க எதிர்க்கட்சி தலைவரா எனக்கு இந்த திருமண விழாவில் அந்த தாலி கட்டுறதெல்லாம் அந்த புகை வரும் அப்படி வரும் அது எப்படி நான் ஏத்துக்க முடியும் அப்படி பேசுறாங்க ஆனா இதே நான் வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா பத்தி அண்ணாதுரை அவங்க பத்தி பேசினா ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து என் மேல கேஸ் போடுறாங்க என் மேல முத்துராமலிங்க தேவர் ஐயாக்கு நீங்க ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து ஒன் பிப்டி த்ரீ ஏ போட்டீங்கன்னா கோயிலா அசிங்கமா கும்பா இருக்கும் திருமாவளவன் அவர்கள் மேல என் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கல அதாவது ஆபாசங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க திருமணத்தில் அந்த புகையெல்லாம் வரும் ஸ்டாலின் அவர்கள் மேலே ப்ராசிகூஷன் சாங்ஷன் கொடுக்கல அதனால நான் சொல்றதுன்னா ஒரு விவாதம் விவாதமா இருக்கட்டும் நான் இஸ்லாமியர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா பத்திரிகை நண்பர்களை சட்டை பிடிச்ச கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன் நான் கிறிஸ்தவர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா சட்டை பிடிச்ச கேள்விகள் நான் இந்துத்துவாங்கிறது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை நான் கோட் பண்றேன் சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தீர்ப்பை ரிவ்யூ பண்ண மறுக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளா இருக்கு

அவங்க எடிட்டர்ஸ் பொலிட்டிக்கல் எடிட்டர் எல்லாம் எடிட்டர் சோ அதுல நான் எப்பொழுதுமே சொல்வதைத்தான் தொடர்ந்து சொல்றேன் இன்னைக்கு இவர்கள் குழம்பி போய் கிடக்கிறாங்க அறிக்கை அதை ஒருத்தர் அப்போஸ் பண்றாங்க நான் ஜெயலலிதா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரே எங்கேயுமே சொல்லுங்க யார வளர்ச்சிக்கா போனாங்க ஹிந்துத்துவாங்கிற வார்த்தையை மாத்தி அதை அப்படியே பிஜேபி மேல ஒட்ட வைக்கிறாங்க ஓ பிஜேபி ஹிந்துத்துவா கட்சினா பிஜேபி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரிங்கிறாங்க அதை தெளிவுபடுத்துவதற்கும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக ஒரு வாய்ப்பாக நான் பார்க்கிறேன் வேற ஒன்றும் என்பது எல்லாரையும் அரவணைக்கிறது இரண்டு மதத்தை சார்ந்து போவது இந்துத்துவ அல்ல அல்லது இந்து மதத்தை மட்டும் சார்ந்திருப்பது இந்துத்துவ அல்ல இன்னைக்கு அவங்களுடைய நிலம் என்ன ராமர் கோயிலுக்கு போங்க மாஸ்க்கு போங்க இஃப்தார் விருந்து நடத்துங்க சர்ச்சுக்கு போங்க இதை நாங்க பண்றோம் பாரதிய ஜனதா கட்சி இஃப்தார் விருந்து நடத்துறோம் கிறிஸ்துமஸ் நடத்துறோம் ராமர் கோயிலுக்கு போறோம்

அதனால ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரை இது இந்தியாவுடைய ஒரு பாரம்பரிய அடையாளமாகத்தான் ராமர் அதனால இன்னைக்கு அந்த தலைவர்கள் நாம கோயில்கள் அப்படின்னு சொல்ற எல்லா எலெக்ஷன்லாம் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும் எந்த எலெக்ஷனுமே இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் அந்த மாதிரி ஓட்டு போட வேண்டாம் அதை எங்களுடைய விருப்பமும் மதத்தை பார்த்து ஓட்டு போடாதீங்க ஜாதியை பார்த்து ஓட்டு போடாதீங்க நீங்க நம்ம கேம்பெயின் பார்த்தீங்க இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய கேம்பைனை பார்த்தீங்க நீங்க அசஸ்ட் பண்ணுங்க நான் இன்றைக்கி பேசுறதுலேருந்து மாத்தி பேசுனா நீங்க அசஸ்ட் பண்ணுங்கண்ணே நீங்கள் ப்ரெஸ் மீட் ஒன்று சொல்கிறீங்க ஆனால் உங்கள் கேம்பைன் ஒன்று சொல்கிறீங்க உங்கள் கட்சி ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்படித்தானே நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்கள் நாங்கள் யாரும் அப்படி பண்ணல சொல்வதைத்தான் நாங்கள் செய்கின்றோம் ஆனா திமுகவை பொறுத்தவரை உள்ளொன்றை வைத்துக்கொண்டு புறம் ஒன்று நாங்கள் பேசுகிறோம்